Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஒவ்வொரு பதிவுலையும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் நல்லா பார்க்குறீங்க, ரசிக்கிறீங்க. ஒவ்வொரு விஷயங்கள் அப்படியே அப்சர்வ் பண்ணி சில விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா பதிவையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இப்போ கூட மதுரையிலேருந்து பாலசுப்ரமணியன் ஒருத்தர் பேசினார். ரொம்ப நல்லா இருக்குங்க, சனி அஸ்தமனத்தை பற்றி ரொம்ப அற்புதமாக சொன்னீங்கன்னு, அஸ்தமனம்னா என்ன அப்படின்னு. அப்போ அதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ இந்த ஸ்பெஷல் பதிவு நம்ம போட்டால் என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு கிடைச்சிது. என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க. ஆக்சுவலாக சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது, இன்க்ளூடிங் சிவபெருமான், விநாயகர், எல்லாருமே சனீஸ்வர பகவான் பிடியிலேருந்து தப்பிக்க முடியாமல் தான் இருந்தாங்க. ஆனால் சில விஷயங்கள் அற்புதமாக நடந்தது. இருந்தாலும் இந்த சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். பயமே வேண்டாம். நம்ம ஒரு ப்ரீகாஷியஸாக என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு கவனமாக இருந்தால் போதும். சனீஸ்வர பகவான் நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். எதுக்கு நல்லது செய்வார் அப்படின்னா, நம்ம செய்கிற பலாபலன்கள், நல்ல நல்ல பலாபலன்கள் நமக்கு அப்படியே ரொம்ப அற்புதமாக திரும்பி வரும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சில கெடுதல்கள், கெடுதல்கள் அப்படின்னா நம்ம மனசார நினைக்கிறோமோ இல்லை ஏதோ ஒரு இது வந்து நமக்கே அது மைனஸ் பாயிண்டாக கூட அமையும். ஒன்றும் இல்லை, இப்போ சுகர் பேஷண்ட் சுகர் பேஷண்ட் அப்படின்னா எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக உணவு கட்டுப்பாடு, ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. கரெக்டாக வெள்ளை சக்கரை சேர்த்த ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. இதுதான் வந்து இது இது வந்து சனீஸ்வர பகவான் நமக்கு கொடுக்குற ஒரு பாயிண்ட், சாப்பிடாத அப்படின்னு சொல்கிறது. நம்ம கேட்கல அப்படின்னா அது நம்மளோட தப்பா, சனீஸ்வர பகவானோட தப்பா? சனீஸ்வர பகவான் நமக்கு ஒரு இது கொடுத்துட்டார், எச்சரிக்கை, சாப்பிடாத அப்படின்னு. நான் சாப்பிடுவேன் அப்படின்னா இந்த கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடியது யாரு? நம்ம தான். அதை தான் சொல்கிறேன். இந்த சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க அப்படிங்கிறத விட அந்த இதுலேருந்து எப்படி நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ இந்த பதிவு. ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல போகிறேன். என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், எந்த இடத்துல இருக்கார், எந்த இடத்துல இருந்துட்டு நமக்கு ஒரு நன்மைகளை கொடுக்க போறாரா இல்லை தீயவை கொடுக்க போறாரா, எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கடகராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா சனீஸ்வர பகவானின் பிடியிலிருந்து தப்பிக்க அருமையான தலைப்பு எனக்கு கொடுத்துருக்காங்க. நான் சொல்லும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் என்ன அப்படின்னா முக்கியமாக உங்களுக்கு தான் கண் நான் சொல்லியே ஆகணும், இந்த கடகராசி அன்பர்களுக்கு தான். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருடங்களாக கஷ்டத்தையே அனுபவித்து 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 வந்து கொண்டிருந்த உங்களுக்கு ஒரு கொஞ்சம் மாறுதல் கிடைக்க போகிறது. நிஜமா அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. சனீஸ்வர பகவானோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகிறது. இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திராதிபதி, அஷ்டமாதிபதி.
உங்களுக்கு எப்போவுமே கலத்திரம் வர்றது கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. சரி சீக்கிரம் கல்யாணம் ஆகிடுது அப்படின்னா அவங்க கொஞ்சம் அப்படி கஷ்டத்தில் வந்து அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். ஏன்னா கடகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நாலாம் பாதம் தான், கொஞ்சம்தான் அது குருவோட இது. என்ன அடுத்து பூசம், அதுக்கடுத்து ஆயில்யம். இந்த ரெண்டு நட்சத்திரமுமே கஷ்டப்பட்டு முன்னேறி தான் வந்திருப்பீங்க. புனர்பூசம் மட்டும்தான் கொஞ்சம் அப்படி வெளியில். ஏன் அப்படின்னா குரு பகவான் சந்திர பகவானுக்கு ரொம்ப இது. ஏன்னா அந்த இடத்துல தான் உச்சம், கடகத்தில் தான் குரு உச்சம். அதனால புனர்பூசம் மட்டும் தப்பிச்சிரும். ஆனால் அந்த பூசமும் ஆயில்யமும் மாட்டிக்கும். ஆயில்யம் கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டு வெளியில் வந்தாலும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வந்துடும். ஆனால் அந்த பூசம் மட்டும் ரொம்ப, ஏன்னா சனீஸ்வர பகவான். இப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ஏன்னா சனியோட நட்சத்திரம் இல்லை. ஆறு வருஷமா ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட சங்கடங்கள் எல்லாத்துலேயும் நீந்தி போராடி வந்துட்டீங்க. இப்போ நல்ல இது பாக்கியத்துக்கு வர்றது ரொம்ப அற்புதம். மாற்றங்கள் நிகழும், சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் இருக்கும். இப்போ என்னென்னா பாக்கியஸ்தானத்துக்கு வர சனீஸ்வர பகவான் பாக்கிய சனி அப்படிங்கும்போதே பாக்கியங்களை கொடுப்பார். உடல் ஆரோக்கியம் முதல்ல சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணை ஒரு பெரிய ஸ்டேட்டஸுக்கு வந்துடுவார். வாழ்க்கை துணையோட ஒரு இது பெரிய கிடைக்கும், சப்போர்ட் எல்லாமே நல்லபடியான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். மனசில் இருக்கிற கவலைகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வர பகவான் இருபத்தி ஒன்பது மார்ச் இந்த இதுக்கு வராரா மீனத்துக்கு, அதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு மாசமாவே உங்களுக்கு சில பாடங்களை கொடுத்து, ஒரு கஷ்டங்களை கொடுத்து, மனசில் ஒரு வேதனையை கொடுத்து, உடலில் ஒரு ஆரோக்கியத்தில் ஒரு தொல்லைகளை கொடுத்து கொஞ்சம் அப்படியே வந்திருக்கார். இப்போ அவர் பாக்கியத்துக்கு வர்றது ரொம்ப அற்புதம். இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச்லேருந்து உங்களுக்கு பெரிய மாற்றங்கள், நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஏன்னா எப்போவுமே மனசு நல்லா இருந்ததுனால எல்லாமே நல்லது தாங்க. சாதாரணமாக கடகராசி அன்பர்கள் எப்படி தெரியுமா, நான் சொல்றேன்னு தப்பாக நினைக்காதீங்க. கடவுள் வழிபாட்டை மனப்பூர்வமாக பண்ணுவாங்க ரொம்ப. ஆனால் ஸ்ரத்தை உண்டு, அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸ்ரத்தை உண்டு, ஒரு கடவுள் அப்படின்னா பயம் உண்டு, இது உண்டு. ஆனால் கடவுளால் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளுடைய தலையெழுத்தை மாற்ற முடியாது, நமக்கு என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்கும் அப்படின்னு ஒரு தீவிர ஒரு இது உண்டு. ஆனால் சில நேரங்களில் இந்த குலதெய்வ பிரார்த்தனை இதெல்லாம் பண்ணணும்னா அந்த பயம் வந்துடும், கண்டிப்பாக பண்ணுவாங்க. அதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. அதான் சொல்லேனே, அவங்க வந்து எப்படின்னா இந்த கடவுள் வழிபாட்டை வந்து ஊறுகாய் மாதிரி தொட்டுப்பாங்க. பெருசாக பூந்து பூந்தெல்லாம் போக மாட்டாங்க. ஏகாதசி பெருமாள் கோயிலுக்கு போ, பௌர்ணமி அம்பாள் வழிபாடு போ, அமாவாசை பித்திருக்கள் வழிபாடு பண்ணு, சங்கடகர சதுர்த்தி பிள்ளையாரை போய் தொக்கடை கொத்தின்று, பிள்ளையாரை கொட்ட சொல்லலை உங்களுக்கு கொட்ட சொல்ல. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் சஷ்டி முருகனை கும்பிடு, அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி வந்த வழிபாடு பண்ணு, காலபைரவர் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் உங்களுக்கு என்ன பண்ணணும்னு நீங்கள் டிசைட் பண்ணி அந்த கடவுள் வழிபாட்டை நீங்கள் பண்ணுவீங்க.
நமக்கும் மேலே ஒருவனடா அப்படிங்கிற ஒரு தத்துவம், அவ்வளோதான் நீங்கள் எடுத்துப்பீங்களே தவிர நம்மளோட கஷ்டங்களை நம்ம தான் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான சிந்தனையில் நீங்கள் இருப்பீங்க. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் இப்பொழுது உங்களது பாக்கிய சனியாக வர்றது ரொம்ப விசேஷம். முக்கியமாக புனர்பூசம் நான் சொல்லிட்டேன், நாலாம் பாதம் பூசம் பெரிய ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு பயிற்சி சனீஸ்வர பகவான் பயிற்சி. அதே மாதிரி ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் ஒரு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த பாக்கிய சனியால. இப்போ தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தையின் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள்லாம் டக்கு டக்கு டக்குன்னு முடியும். உடல் ஆரோக்கியம் தந்தையாருக்கு அற்புதமாக இருக்கும். உங்களோட உடல் ஆரோக்கியம் முக்கியமாக தான், உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்களே பாருங்க, மருத்துவ செலவுகள் குறைய குறையிறதா இல்லையா பாருங்க, கண்டிப்பாக மருத்துவ செலவுகள் குறையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவான் பிடியிலேருந்து நம்ம வந்து தப்பிக்கங்கிறத விட அவரோட அருள் கிடைக்கிறதுக்கு, பிடியில் அப்படிங்கும்போது இப்படி அருள் எப்படி கண்டிப்பாக பிடிக்க முடியாது பாருங்க. அந்த மாதிரி நமக்கு சனீஸ்வர பகவானோட அருள் எப்படி கிடைக்கணும் அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை அர்ச்சனை பண்ணுங்க உங்கள் பேருக்கு. வேற ஒன்றும் நீங்கள் பெருசாக பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பட்ட கஷ்டம் போதுமடா சாமி, ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவித்து விட்டீர்கள். அதனால இந்த கடகராசி அன்பர்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. எவ்வளோ செலவாகுது, மருத்துவ செலவுகளே நீங்கள் லட்சக்கணக்கில் பண்ணியிருப்பீங்க. கணக்கெடுத்து பாருங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது யாருமே. அட்லீஸ்ட் ஆயிரக்கணக்கிலேயாவது செலவு பண்ணியிருப்பீங்க. இந்த ஆறு வருஷத்தில் கணக்கெடுத்தீங்கன்னா ஆறு ஆயிரம் ஆயிரமாக வச்சாலே லட்சம் வந்திருக்கும். ஸோ இந்த மருத்துவ செலவுகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். நீங்கள் சனிக்கிழமை அர்ச்சனை பண்ணுங்க உங்கள் பேருக்கு, சுவாமி பேருக்கு பண்ணக்கூடாது, உங்கள் பேருக்கு தான் பண்ணணும். உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம், கோத்திரம் தெரிந்தால் கோத்திரம், அதை சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ. ரொம்ப அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். சனீஸ்வர பகவானோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.